செய்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும்னு வள்ளுவர் சொல்லுவாரு. அதாவது செய்யறத செய்யாட்டாலும் கெடுதிதான், செய்யக்கூடாத செஞ்சாலும் கெடுதிதான். அப்போ ஒரு வழக்குரைஞர் தினம்தோறும் செல்கின்ற ஒரு வழக்கு மன்றம் இருக்கிறது. அந்த வழக்கு மன்றம் வந்து இந்த அந்த காலத்துல இந்த அபுகிரைப் சிறைச்சாலை அப்படி இப்படின்னு வெளிநாடுகளில் படிக்கிற மாதிரி ஒரு கொடிய தன்மையில் அதனால ராஜீவ்காந்தி கொலை வழக்கு காலத்துல ஒரு ஒரு சிறைச்சாலையை கட்டுறாங்க. அந்த சிறைச்சாலை வந்து எந்த நேரம் மூடப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல இருந்த சிறைச்சாலையினுடைய தன்மைகள் மாறிடுச்சு. ஒரு சிறைனா சிறைவாசிகள் வெளியே வரணும், சூரிய வெளிச்சத்துக்கு வரணும், காற்றோட்டமா இருக்கணும், விசாலமான இடங்கள் இருக்கணும், நடைப்பயிற்சி மேற்கொள்வதற்கு இடம் வேணும். அப்படிலாம் இருந்த நிலை மாறி இந்த அளவுக்கு ஒரு இடத்த அடைச்சி வச்சு அதுக்கு மேல வந்து கம்பிகள் இருக்கு. அந்த கம்பி மேல அந்த காவலர்கள் நடந்து போய்கிட்டே இருப்பாங்க உத்து பார்த்துக்கிட்டு. அப்படிப்பட்ட ஒரு கொடிய நிலையில அந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அனைவரும் வைக்கப்பட்டிருந்தாங்க. அதை ஒட்டி உருவாக்கப்பட்ட இந்த அந்த வளாகம் பின்னர் வந்து இன்னும் கூட வந்து அது ஒரு ராணுவ முகாம் தன்மையில தான் இருக்கு. நம்ம போறோம், துணை ராணுவ படையினர் தான் வந்து அந்த வளாகத்தையே தங்களது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். அப்போ ஒரு நீதிமன்றத்துக்கு வருகின்ற வந்து வழக்காளிகளா இருந்தாலும் வழக்குரைஞர்களா இருந்தாலும் அவருடைய உறவினர்களா இருந்தாலும் ஒரு அச்சத்தோடையே அந்த வளாகத்துக்குள்ள உள்ள போயிட்டு திரும்ப வேண்டிய ஒரு நிலை. அது வந்து உளவியல் ரீதியா ஒரு அச்சப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையில இருக்கு. இந்த பழைய இந்த ரஷ்ய இலக்கியங்கள் எல்லாம் நம்ம சில வழக்குகள், சில சிறைச்சாலைகள் இதெல்லாம் படிப்போம்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலை இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கு. அப்ப இந்த நிலையில ஒரு வழக்குரைஞர் சங்கம் என்பது முதன்மையானது. அங்கு வழக்குரைஞர் சங்கம் இருக்குது. அந்த சங்கத்துக்கு இந்த பகுதியிலிருந்து தான் நம்ம அங்க தொடர்ச்சியா பயணம் செஞ்சு போறோம். வழக்காளிகளும் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளில், மாநிலத்தின் பல பகுதிகளில் இருந்து வர்றாங்க. குறைந்தபட்சம் எழும்பூர் நிலையத்தில் இறங்குவாங்க, சென்ட்ரல் நிலையத்தில் இறங்குவாங்க, இப்படித்தான். அப்ப அரசு வழக்கறிஞர்களும் இங்கிருந்து தான் செல்கிறார்கள். ஆனா ஊருக்கு ஒதுக்குப்புறத்துல ஒரு காட்டுக்குள்ள அந்த வழக்கு மன்றத்தை வச்சிருக்காங்க. இதனாலேயே வழக்குகள் நீண்ட நெடிய தாமதம் ஆகிறது. வழக்குகளை எதிர்கொள்கின்ற வழக்கறிஞர்கள் சிரமப்படுகிறாங்க. இந்த வளாகத்துக்குள்ள, இந்த பாதுகாப்புள்ள வளாகத்துல நீ கூடுதல் பாதுகாப்பு கூட உருவாக்கி வச்சுக்கலாம். அப்ப தடா தடா வழக்கு நீதிமன்றம் இங்கதான் இருக்கு, பொடா வழக்கு நீதிமன்றம் அங்க இருக்கு. அப்ப பாதுகாப்பு பிரச்சனைங்கிறதெல்லாம் காரணம் சொல்லி இது ஒரு வகையான வந்து இதுவே வந்து ஒரு திட்டமிட்டு செய்யப்படுகின்ற ஒரு சதி. இது வந்து புலனாய்வு அமைப்புகளுக்கு, அரசு தரப்பினருக்கு ஒரு வாய்ப்பு வசதி. அவனுக்கு என்ன, அவனுக்கு மயிலிருந்து வந்துடும், அவனுக்கு வாய்ப்பு வசதி வந்துடும், அவனுடைய கோட்டை, அவனுடைய பாதுகாப்பு, அவனுடைய துணை ராணுவ படை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு. நம்ம உள்ள போறோம், போயிட்டு வழக்கு நடத்திட்டு வர்றோம். அப்ப இந்த நிலையை மாற்றுவதற்கு, வழக்கு மன்றத்தின் இடத்தை மாற்றுவதற்கு கூட இந்த இந்த நகரத்துக்குள்ள அந்த வழக்கு மன்றத்தை கொண்டு வருவதற்கான முன்முயற்சிகளையும் நமது சங்கம் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய முதன்மையான கோரிக்கையை. நம்ம அதைத்தான் வைக்கணும். அப்படி வைக்காவிட்டால் வந்து இன்னைக்கு இருக்கிற பெரிய வழக்கு இனி வரப்போற காலங்கள் ரொம்ப கொடூரமா தான் இருக்கு. போதிய அறிவை பெருக்கிக் கொள்ள வேண்டும். மூத்த வழக்கறிஞர்கள் வந்து அது குறித்து கருத்து சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது இது போன்ற ஒரு பெரிய இடத்துல இப்படி அருகாமையில் இருந்துச்சுன்னா நமக்கு வசதியா இருக்கும். அதனால அந்த வழக்கு மன்றத்தின் இடமாற்றம் என்பது நமது முதன்மை கோரிக்கையாக இந்த சங்கம் பிற்காலங்கள் எடுக்கணும்.